ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை, தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான திங்கட்கிழமை பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. மேலும் இன்றைய தினம் திங்கட்கிழமையுடன் கூடி வந்துள்ள ஒரு பிரதோஷ தினம் என்பதனால கண்டிப்பாக சிறப்பான ஒரு பிரதோஷ தினம். இன்றைய தினம் நீங்கள் மாலை நேரத்துக்கு சிவன் கோயிலுக்கு, உங்களுக்கு பிடித்தமான சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் நந்தி தேவனுக்கு நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகத்தையும் சிறப்பு ஆராதனைகளையும், மேலும் சிவபெருமானை நீங்கள் வழிபடுவது, அவருக்குண்டான ஆராதனைகளை பார்ப்பது போன்றவற்றை செய்து கொள்ளலாம். இந்த தினம் இறை வழிபாடுகள் மூலமாக, சிவ வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க.
பிரதோஷ தின விரதம் கடைபிடிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாள்ங்க. மேலும் தனித்துவமான ஒரு பிரதோஷ தினம் இன்றைய தினம்ங்க. சிறப்பான பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல சனி பகவானும் ஏழாம் இடத்துல ஏழு கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் இருக்க நண்பர்களே. எட்டாம் இடத்துல சூரியன் மற்றும் குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக உங்களது குடும்பத்துல இன்னைக்கு இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சுபகாரியங்கள் உங்களது இல்லத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு. எனவே அது குறித்த ஏற்பாடுகளை இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் ராப்பகலா பாடுபட்டதற்கேற்ப நல்ல ஒரு பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க. எனவே உங்களது உழைப்புக்கேற்ப ஊதியம் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மகிழ்ச்சியாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போய் நீங்க அட்டன் பண்ணி அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் தொழில் ரீதியாக என்ன முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சில விவாக விவாதங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக சில விவகாரங்களுக்கு நல்ல முடிவுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் பேச வேண்டிய நேரத்தில் கரெக்டாக பேச வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கண்களை நீங்கள் முடிந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க. கண் நோய் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சூரிய வெளிச்சத்துல அதிகமாக போகிறதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. கண் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இன்றைய தினம் தாமதமாக உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் கண்டிப்பாக பண நிலைமை மேம்படும் நண்பர்களே. சமுதாய தடைகள் சில தடைகளை நீங்கள் கடக்க முடியாமல் போகலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிக மிக இனிமையான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருந்தாலும் உங்களது சோம்பேறித்தனம் மூலமாக சின்ன சின்ன சண்டைகள் வரலாங்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லை. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். கஸ்டமர் கூட இன்றைய தினம் வியாபாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம்ங்க. சிறப்பான ஒரு அருமையான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு புரிந்து நடந்துக்குவீங்க. உங்களது முயற்சிக்கேற்ப நல்ல பலன்கள் உண்டு. சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்ல நண்பர்களே. நல்ல ஒரு செல்வாக்கு நிறைந்த நாளாக உங்களது அலுவலக பணிகள் அமையும். உங்களது முயற்சிக்கேற்ப அலுவலக பணியில நல்ல ஒரு வெற்றியும் பாராட்டுதல்களும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு மற்றும் கோல்டு ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குது. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்டை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் என்கரேஜ் கொடுக்கறதுக்காகவும் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இந்த தினம் நம்பர் சிக்ஸ் நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பலம் என்ன பலவீனம் என்னன்னு நீங்கள் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாராட்டுகள், உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு உருவாகும். எனவே அலுவலக பணிகள் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, நிறைய விஷயங்களை முயற்சித்து பாருங்கள். இன்னைக்கு புகழ் உங்களுக்கு கண்டிப்பாக கூடுங்க. பாராட்டுகள் நிறைந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. யார் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ் துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய விளையாட்டுகளை ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனாலும் உங்களுக்கும் முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இன்னும் கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனால் கொஞ்சம் கவனமா இன்னைக்கு வேலை செய்யுங்க. உங்களுக்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். வெற்றிகள் நிச்சயம். உத்திர உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியங்க. இன்னைக்கு செல்வாக்கு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைதிங்க. நல்ல ஒரு கெத்து காமிங்க. அலுவலகம் சரி, குடும்பத்திலும் சரி, இன்றைய தினம் உங்க ஆஃபீஸில் சிறப்பான ஒரு செல்வாக்கோட நீங்க காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் எல்லாரு கூடயும் கொஞ்சம் இணக்கமாக அனுசரித்து போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.